Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நியூ இயர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி நான் சொல்லிட்டு இப்போ வீடியோக்கு நம்ம போகலாம். நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் கோயம்புத்தூர் லொக்கேட் இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட் இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற லொக்கேஷனில் நம்மளோட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். மெயின் வந்து ஹோல்சேலுக்கு தான் நாங்கள் மெயினாக கொடுத்துட்ருக்கோம். அது போக ரீட்டைல் நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நம்மள்ட்ட வந்து 195ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி அவைலபிள் இருக்குது. எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக உங்கள் ரிலேஷனுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி பக்காவாக நான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் சேல்ஸ் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு செம ஒரு பெனிஃபிட்டான ஒரு ரேட் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் போய் பார்த்துடலாம். இன்றைக்கி பார்க்க போகிற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸு. மறுபடியும் திருப்பி நிறைய பேர் ரிப்பீட் கேட்டே இருந்தீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம போட போகிறோம். ஜஸ்ட் 595க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து அவைலபிள் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, லைட் வெயிட் குவாலிட்டின்னு சொல்லலாம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே ஜிபே நம்பரில் பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோ போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த கேரளா வெட்டிங் டிஷ்யூ முடிச்சுட்டு அடுத்தது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது சூப்பரான கலர் காம்பினேஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 995 ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணுங்கிற அது ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரி நம்ம பார்த்தோம். அடுத்து ஃபர்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் ப்ளவுஸை கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்க, கோல்டன் ப்ளவுஸ் கையில் கொடுத்து அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் பல்லுவே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்னு சொல்லலாம். நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் சாரி. வெயிட்டுகள் சுத்தமாகவே இருக்காது இந்த பேட்டர்னை பொறுத்த வரையும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஒரு 4-5 கலர் வரும். அந்த 5 கலர் உங்களுக்கு நான் இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த இது ஒரு டிசைன் இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு ஒரு பிங்க் ஷேடில் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக கொடுத்துருக்காங்க டிசைனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதில் உள்ள இந்த டிசைன்ஸ் மட்டும் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், வேறு எதுவுமே மாறாது. லைட்டாக சேஞ்ச் ஆகும் டிசைன்ஸ் மட்டும். அடுத்து பாருங்க, லாவெண்டர் கலரு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு லீஃப் டிசைன்ஸ், அதாவது மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது சாரியோட டிசைன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். அப்படி இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லாமே சாரியோட டிசைனு ஃபுல்லாமே லாவெண்டர் கலரு. சுத்தமாக வெயிட் இல்லாமல் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, அடுத்த கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலருக்கு இது ஒரு மெரூன் கலர் இது போட்டிருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் மாதிரி குட்டி குட்டி மேங்கோ போட்டிருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியே உங்களுக்கு கிராண்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க.
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் மாதிரி, ரெட்டிஷ் மெரூன் மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. லைட் ஒரு க்ரீன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி வரும், க்ரீன் கிடையாது, ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில். இதுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க கோல்டில். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான டிசைனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அதே பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. செம அழகாக இருக்கும் சாரி. இதில் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 வரும் உங்களுக்கு. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதனால் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் தான் இதில் போட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யார் வேணாலும் தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது பாருங்கள், அழகான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக லீவ் டிசைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்க பாருங்கள், நல்ல பியூர் கோல்டு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே சின்ன சின்ன லீப் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நல்ல ஒரு கோல்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் ஃபுல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோல்டு ஷேடில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ரொம்பவே நல்ல ஒரு 9 இன்ச் பார்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்தது பாருங்கள், பிங்க் கலரில் ஒரு டிசைன்ஸு ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸில் போட்டு இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸ் போட்டு நீங்கள் டிசைன்ஸ் பார்த்து புக் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக சேஞ்ச் வரதா செய்யும். இங்கே பாருங்கள், அதில் பாருங்கள், அதிலே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். இது ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. செம அழகாக இருக்கும் சாரி. எல்லாமே லெஸ் வெயிட்டில் ஒரு சாதாரண ஒரு வீட்டு கட்டுற சாரி ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. லைட் ஒரு green colour, English colour, green சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரு. பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்து ஒரு நல்ல ஒரு வெட்டிங் சாரீ வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபீல் தான் உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் வெயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
அதுலேயே பாருங்கள், இது ஒரு கோல்டன் கலர் பாருங்கள். டிசைன்ஸ் பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்கள், பாடி டிசைன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்மா. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டுக்கு ஈக்குவலான ஒரு கலரு, நல்ல ஒரு கலர்னே சொல்லலாம். அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் தான் நீங்கள் நம்ம விரிச்சிட்டு இருக்கிறது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ரொம்ப க்யூட்டான ஒரு கலருமா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரியோட டிசைனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்து கோல்டன் கலர்லேயே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்ப நீட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான லாவெண்டர் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு அதே மாதிரி உங்களுக்கு இங்கே பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகாக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல லாவெண்டர் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இல்லை எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். எது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான கலர் தான் கொடுத்துருக்காங்க. 5 கலருமே ரொம்பவே அழகாக இருக்கும் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன், நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஃபுல்லாமே கோல்டனில் நல்ல ஒரு பெரிய ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரியோட டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 595 ரூபா போட்டு தரோமா. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு லைட் ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு லைட் ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்காடு பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இது சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் வரும். இதில் உள்ள அடுத்தடுத்த கலர் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ் இருக்குது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அடுத்த லாவெண்டர் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு கோல்டன் கலரு.
இங்க பாருங்க, அடுத்த கோல்டன் கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 இந்த ரேஞ்ச் உங்களுக்கு போட்டு தரேன். எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். கலர்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்பவே அழகா இருக்கும் எல்லா கலர்ஸுமே. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் எல்லாமே. கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் எது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வெறும் 595 ரூபா மட்டும் பண்ணால் போதும். ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிகா இன்ஸ்பயர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 595 சாரீஸ் எல்லாமே கேரளா பட்டி டிஷ்யூ பார்த்து முடிச்சாச்சு. இப்போ ஜோதிகா இன்ஸ்பயரில் வந்து உங்களுக்கு ஒரே சாரி வந்திருக்கு. அது மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 985 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஷிப்பிங் கண்டிப்பாக அதுக்கு 50 ரூபா கண்டிப்பாக வரும். வாங்க அந்த ஒரு சாரி இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுத்தது பாருங்க, நல்ல சூப்பரான ஒரு ஜோதிகா இன்ஸ்பயர் தான் நம்ம பார்க்க போகிறதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இந்த சாரீ நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே கொடுத்துருப்பாங்க. லைட் பிங்க்குக்கு உங்களுக்கு அழகான ஒரு டார்க் பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலாக சொல்லலாம். ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 985 அந்த ரேஞ்ச் பொறுத்தரேன். உங்களுக்கு ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக இது 50 ரூபா கண்டிப்பாக இது வரும். வேணுங்கிறத டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இதில் எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு திருப்பி சொல்லிட்டு அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கு அனுப்பிட்டு அவைலபிள் மட்டும் கேளுங்க. அவைலபிள் சொன்ன உடனே கீழே ஜிபே நம்பருக்கு பே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுடைய பெறுவது உங்கள் ஃபயாஸ்.